அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கில்லி மாப்பிள்ளை பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது என் கூட என்னுடைய நண்பர் ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுவார். நாங்கள் நான் வியாசர்பாடியில் எம்கேபி நகரில் இருந்தேன். அங்கேருந்து நான் பஸ் ஏறி இங்கே தேனாம்பேட்டை சிக்னல் வந்து அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு நான் வருவேன். இவர் வந்து சாலி கிராமத்தில் இருப்பார். இங்கேருந்து தி நகரை தாண்டி தேனாம்பேட்டை சிக்னல் வந்து எங்கள் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்க்கு வருவார். இப்போ வரும்போது கொஞ்சம் லேட்டாக வருவார். ஏப்பா லேட்டாக வர அப்படின்னு கேட்டால், இல்லை சார் டிக்கெட் செக்கர்கிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படிம்பார். என்னப்பா சொல்கிற, டிக்கெட் எடுத்தியா இல்லையான்னா, டிக்கெட் எடுக்கிறதுக்கு என்கிட்ட எங்கேது காசு, அதனால் நீங்கள் கொடுத்த பத்து ரூபா நேற்று நைட்டே செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். சரி, டிக்கெட் செக்கர்கிட்ட எப்படி தப்பிச்சு வந்த, நீ மாட்டிக்கிட்டேன்னு வேறு சொல்கிறிய, அவங்க ஃபைன் போடாமல் விட மாட்டாங்களே அப்படின்னு சொன்னால், அதுக்கு தான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருந்து நிறைய ஒரு கட்டு டிக்கெட் அளவுக்கு, ஒரு பத்து இருபது முப்பது நாற்பது டிக்கெட் அளவுக்கு பேக்கெட்டில் வச்சுருப்பார். மாட்டிக்கிட்டா அந்த ஒரு டிக்கெட் எடுத்து அவ்வளோ டிக்கெட்டையும் கையில் வச்சுக்கிட்டு எடுத்து பேக்கெட்லேருந்து எடுத்து வச்சுக்கிட்டு, சார் இதாக பாருங்கள், சார் இதாக பாருங்கள், சார் இதாக பாருங்கன்னு கொடுப்பார். அந்த டிக்கெட் செக்கரை இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு ஒரு பத்து பார்ப்பார், சலிச்சிருவார். இவ்வளோலாம் யாரும் கண்டுபிடிச்சி எடுத்திருப்பான் போல இருக்குது, எல்லாம் சேகரித்து வச்சுருக்கான், சரி போயா போயா அப்படின்னு அனுப்பி விட்ருவார். அப்படி தான் சார் நான் வந்தேன் அப்படிம்பார். இது ஒரு நகைச்சுவைக்காக இருந்தாலும் கூட சில விஷயங்கள் இப்படியெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது. நான் சொல்கிறது வந்து டூ தௌசண்ட்க்கு முன்னாடி. ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரியான ஒரு காட்சி வச்சுருக்கேன். இந்த டிக்கெட் செக்கராக முத்துக்குமாரசாமி அவரும் நடிகர் நடேசன் சாரும் ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட ஹீரோயினுடைய பாட்டி மாட்டிக்குவாங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை காட்சி. இந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்போது இந்த காட்சியை வெகுவாக ரசிப்பீங்க. இங்கேருந்து ஒரு சின்ன ஒரு ட்ராவலிங் நடக்கும். ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு ஒரு சரியான ஒரு டாம் அண்ட் ஜெர்ரி கதை ஸ்டார்ட் ஆகும்.
இதை வந்து நான் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டிக்கெட் செக்கரில் முத்துக்குமாரசாமிங்கிறவர் நடிகர். அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, சீரியல் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு இந்த சீன் நான் கொடுத்துருக்கேன். உண்மையிலேயே கம்பீரமான மனிதர். பார்க்குறதுக்கு அந்த லுக்கு வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதனால தான் அவரை நான் கூப்பிட்டேன். அவரை கூப்பிட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அப்படி வந்து நின்ன உடனே ரியல் டிக்கெட் செக்கர் எப்படி இருப்பாங்க அதை விட பிரமாதமாக இருந்தார். உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அவரோட மேக்கப்பில் வந்து நின்ன உடனே. ஸோ அவர் வந்து இன்றைக்கி உங்களை சந்தித்து இந்த கில்லி மாப்பிள்ளை படத்தினுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாரு. அவர்கிட்ட நான் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை அழகாக பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு இந்த படக்குழுவின் சார்பில் வாழ்த்துக்களை சொல்லி உங்கள் முன்னாடி அறிமுகம் செய்வதில் பெருமைப்படுகிறேன்.
வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். நான் உங்கள் நடிகர் முத்துக்குமாரசாமி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, கில்லி மாப்பிள்ளை. கில்லின்ற படமும் தெரியும் உங்களுக்கு, மாப்பிள்ளைன்ற படமும், இது ரெண்டுமே ஒன்றா இணைஞ்ச படம் கில்லி மாப்பிள்ளை. அப்புறம் இந்த படத்தை வந்து யார் தயாரிச்சு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அனுமன் பிக்சர்ஸு திரு மீனா வெங்கடாச்சலம் அவர் தான் ப்ரொடியூசரு, அவர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை இயக்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு இயக்குனர் பத்மராஜ். பத்மராஜ்னா நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைன்னு இல்லை. ஆனால் மாசாணின்னு படம் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே மாசாணி டைரக்டர், மாசாணி டைரக்டர்னு தான் சொல்லுவாங்க, மாசாணி பத்மராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அந்த பேர் மறைஞ்சி கில்லி மாப்பிள்ளை பத்மராஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்ற அளவுக்கு இந்த படத்தோட சிறப்பு இருக்கு. இந்த படத்துல வந்து என்ன சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள் மட்டும் சொல்லி நான் சிம்பிளா இதை முடிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த படத்துல ஆர்டிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் ஒரு நாலு ஆர்டிஸ்ட், ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட், ஒரு அஞ்சு ஆர்டிஸ்ட், இல்லை ஒரு பத்து ஆர்டிஸ்ட், அதிகபட்சம் ஒரு பத்து ஆர்டிஸ்ட், இப்படி தான் ஒரு ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட்டுங்களை போட்டு படம் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாமே உங்களுக்கு ஃபெமிலியரான ஆர்டிஸ்ட்டுங்களை போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அவங்க கூட நான் நடிச்சதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ரெண்டாவது வந்து பத்மராஜ் சாருக்கு வந்து நான் அதில் இந்த டைம்ல வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது எனக்கும் இதுல ஒரு வாய்ப்பு கொடுத்து இவங்களுக்கு மத்தியிலே நடிக்க வச்சு. அப்புறம் இந்த ஷூட்டிங் டைம்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப பிரமாதமா இதுல வந்து எப்படி பண்ணணும் என்ன செய்யணும்னு ரொம்ப சிம்பிளாகவும் அழகாகவும், ஒரு சில ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் வந்து நடிக்கும் போது அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க சில டென்ஷன்லாம் பண்ணி விட்டுருவாங்க. அப்படிலாம் இல்லாம அப்படியே பக்குவமா இப்படி பண்ணிக்கலாம் இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தட்டி கொடுத்து வேலை வாங்குவார். அதுல வந்து பத்மராஜ் சாரை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவர் அவ்வளோ ஒரு பிரமாதமான படம். அப்புறம் வந்து இந்த படத்தை நீங்க எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பார்த்து இதை வெற்றி பெற செய்யணும். இந்த படம் நல்ல படம்னு நாங்க சொல்லி எங்களுக்கு தெரியும், நாங்க சொல்லிட்டோம். பட் இதை நீங்க மக்களாகிய நீங்கள் வந்து இதை பார்த்து இதை ஒரு வெற்றி படம் ஆக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் இந்த இதுவை வந்து அஹ், கருத்து கொண்டுட்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் பார்த்துட்டு ஒரு வெற்றி படமாக அமைச்சு கொடுக்குமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டிருக்கேன். எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். விரைவில் ரிலீஸ் ஆக போகுது இந்த படம் கில்லி மாப்பிள்ளை. இந்த வாய்ப்பை கொடுத்த அஹ், இயக்குனருக்கும் அப்புறம் வந்து ப்ரொடியூசருக்கும், ரெண்டாவது இதில் கேமராமேன் சாரை பற்றியும் சொல்லணும். அவர் பார்க்கறதுக்கு தான் அப்படி இருங்க, இங்கே நில்லுங்க, இப்படி வாங்க, அப்படி போங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னமோ சொல்றாரு அவரு, சரி சரி போங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் படத்துல அது படத்துக்கு அப்புறம் டப்பிங் பேச வரும்போது தான் தெரிஞ்சு, ஓ அதை ஏன் அவர் அப்படி சொன்னாருன்றது அப்பதான் தெரிஞ்சுது. ஓ இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுன்ற மாதிரி. அதனால கேமராமேன் சாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு எல்லாரும் இந்த படத்தை வெற்றி பெற வந்து நீங்க எல்லாரும் வந்து தேட்டர்ல வந்து பார்த்து பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு அந்த பொறுப்பை உங்க கையில ஒப்படைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முத்துக்குமாரசாமி சார் சொன்னதை நீங்கள் கேட்டீங்க.